வணக்கம் நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்லனா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பாக்குறவங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய பதிவுகளை பாக்குறவங்க இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலுமே கலந்துக்கிட்டு இருக்கீங்க என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க நிறைய பேருக்கு நீங்க கோட்டீஸ்வரன் ஆவீங்க சூப்பரா இருக்க போறீங்க நல்லா வாழ போறீங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம் அதுக்காக நாங்களும் நிறைய பூஜை முறைகளை பண்ணிட்டு இருக்கோம் கூடவே உங்களுக்கும் ஒரு சில பூஜை முறைகளை சொல்லி கொடுத்துருக்கோம் நீங்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க நிறைய பேர் சாதிச்சுக்கிட்டு இருக்கீங்க ஒரு சில பேர் எக்ஸாக்டா எங்களுடைய ராசிக்கு ராசியான எண்கள் என்ன எந்த கலர் கரெக்டா இருக்கும் ஏன்னா ஒரு சிலர் வேற கலர் சொல்றாங்க புக்ல பார்த்தா வேற இருக்கு இன்டர்நெட்ல வேற இருக்கு யூடியூப்ல வேற இருக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு எதை நம்ம ஃபாலோ பண்றது குருஜி அப்படின்னு கேட்டிருக்கீங்க ராசியான கிழமைகள் என்ன ஒரு வேலை நம்ம செய்யறோம் அப்படின்னாக்கா

நம்ம அணியலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இந்த ஸ்படிக மாலை போடுறத பத்தி கேட்டிருக்கீங்க கூடவே இந்த கருங்காலி மாலை இப்ப லேட்டஸ்டா பயங்கரமா ட்ரெண்டிங்ல வந்துட்டு இருக்கு இந்த கருங்காலி மாலை போட்ட உண்மையாலுமே நல்லா இருக்கா யாரெல்லாம் போடலாம் எப்பெல்லாம் போடலாம் எப்பெல்லாம் போடக்கூடாது இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு சொல்றாங்களே குருஜி என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் நம்ம வீட்டு கேட்டுட்டே இருக்கீங்க அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு தொகுப்பா இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்றேன் இதுல இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அதனால ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ நீங்க

ராகு பகவானும் கேது பகவானும் என்னெல்லாம் உங்களுக்கு செய்ய போறாங்க ரெண்டரை வருஷத்துல சனி பகவான் என்ன செய்ய போறாரு அப்படின்ற ஒரு முக்கியமான கிரகங்களை வச்சு சொல்றதும் கூடவே சூரியனை பொறுத்த வரைக்கும் மாசத்துக்கு ஒரு இடத்துல இருப்பாரு சந்திரன் இரண்டரை நாட்களுக்கு ஒரு இடத்துல இருப்பாரு செவ்வாய் பகவான் நாற்பத்தி நாட்களுக்கு ஒரு இடத்துல இருப்பாரு சுக்கிரன் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மாசத்துக்கு ஒரு இடத்துல இருப்பாரு இந்த மாதிரி அது முக்கியமான கிரகங்கள் எந்த காலகட்டத்துல எந்த நேரத்துல எந்த நாள்ல டிரான்சிட் ஆகுறாங்க அவர்கள் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்கறாங்க இத பத்தி சொல்றதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்க கோல்சாரங்களின் சாரங்களின் அடிப்படையில சொல்றது அதனாலதான் நான் நிறைய பேர் கிட்ட சொல்லியிருப்பேன் என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி பகவான் அஷ்டம சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி பகவான் கெண்டக சனி பகவானா இருந்தா கூட உங்களுடைய ராசிநாதன் எப்படி டிரான்சிட் ஆகுறாங்க கூடவே உங்களுடைய நட்பு கிரகங்கள் எப்படி டிரான்சிட் ஆகுறாங்க அதை பொறுத்துதான் உங்களுடைய வாழ்க்கை அமையும் அதனால ஏழரை வருஷம் ஃபுல்லாவே உங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க அப்படின்னாக்க அப்படி கிடையாதுங்க இந்த வீடியோல நான் ஃபுல்லா சொல்றேன் அதை பத்தி பாருங்க அது உங்களுக்கு ரொம்ப

தப்பிப்பது போன்ற அனைத்து விஷயங்களையும் குறிப்பது தான் இந்த தசை மற்றும் புத்திங்க இதுல என்னன்னாக்கா ஒருத்தவங்களுக்கு சுக்கர தசை சூப்பரா இருக்கும் ஒரு சிலருக்கு ராகு தசை அட்டகாசமா இருக்கும் எக்கச்சக்கமா பணம் கொட்டும் அதிர்ஷ்டம் ஆர்ப்பரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் சரி நாம இப்போ இந்த ராசிக்கு எதெல்லாம் அதிர்ஷ்டம் தரும் அப்படின்றத டீட்டெயிலா பார்ப்போம் கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஐந்தாம் இடத்திற்கான ராசி இந்த சிம்ம ராசிங்க இவர்களுடைய ராசி அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் நம்பிக்கையையும் வெளிச்சத்தையும் உயிரோட்டத்தையும் அளிக்கக்கூடிய சூரிய பகவான் இவர்கள் அடிப்படையில் நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லலாம் இவங்க நெருப்பு கிட்ட எதை கிடமே சரி எல்லாமே கிடைக்குங்க இவர்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா ஒன்று மற்றும் நான்கு கூடவே ஒன்றின் கூட்டு எண்களும் நான்கின் கூட்டு எண்களும் இவங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்கோங்க இவர்களுடைய அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தாக்கா சூரியனின் பார்வை கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியனின் நிறமான சிகப்பு ஆரஞ்சு மஞ்சள் ஆகிய மூன்று நிறங்களும் சாதகமான அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த நிறங்களை உடைய பொருட்களையோ உடைகளையோ தாங்கள் அணியும் பொழுதும் கூடவே வைத்திருக்கும் பொழுதும் அல்லது இந்த நிறங்களை அடிக்கடி பார்ப்பதாலும் உங்களை சுத்தி உங்க வீட்டை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவ் அலைகள் நேர்முறையான ஆற்றல் சுத்தி தெரிச்சு ஓடுங்க அது உங்களை உங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையில முன்னேற வைக்க உறுதுணையா இருக்கும் நீங்க கார் அல்லது பைக் வாங்குறீங்க அப்படின்னாக்கா சிகப்பு அல்லது வெள்ளை நிறத்துல நீங்க வாங்கி உபயோகப்படுத்துனீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு ஒரு குழந்தை போலவே உங்க கூடவே நீங்க சொல்றது எல்லாமே கேட்கும் அப்படின்னு சொல்லலாம் அதுவும் உங்களுடைய குடும்பத்துல உங்க ரேஷன் கார்டுல ஒரு மெம்பரா மாறிடும் அப்படின்னு சொல்லலாம் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்கா சிம்மராசிக்காரர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப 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 அதிர்ஷ்டமான நாளாகும் செவ்வாய்க்கிழமை அந்த அளவுக்கு சப்போட்டா இல்லங்க புதன்கிழமை

இவங்க மிக சிறந்த நண்பர்களாக இருப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு அதற்கேற்ற மன்னர்கள் போர்படை தளபதிகள் அரசியல் ஆலோசகர்கள் மந்திரிகள் அரண்மனை வைத்தியர் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர்கள் கூட இந்த ராசியில இருக்கிற நபர்கள் துணையாவே இருந்திருக்கிறாங்க அந்த காலகட்டத்தில் இருந்தே இதற்கான கல்வெட்டுகளும் உழைச்சி உடைகளும் ஏராளமானது இருக்கு விஷய ராசிக்காரங்க கூட சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆத்மார்த்தமான உறவு ஏற்படும் இவர்களும் மிக சிறந்த நண்பர்களாக இருப்பாங்க நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கிற கேள்வி என்ன

கொண்ட இந்த மாலையை அணிவது ஜபம் செய்வது உங்களுக்கு ஏகப்பட்ட நேர்மறை ஆற்றல்களை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க முக்கியமா என்னைக்கெல்லாம் நீங்க நான்வெஜ் சாப்பிடுறீங்களோ அசைவ உணவை சாப்பிடுறீங்களோ அப்பெல்லாம் கழட்டி வைத்து விடுவது ரொம்ப நல்லது பெண்களும் மாலை அணிந்து கொள்ளலாம் ஒரு முறை நீங்க அந்த மாலையை கைட்டீங்க அப்படின்னாக்கா மறுமுறை தண்ணீரில் நனைத்தோ பன்னீரில் நினைத்தோ மீண்டும் அணிந்து கொள்வது மிக சிறந்தது நான் கருங்காலி மலைக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை குடிச்சி இழுக்கிற சக்தி எந்த அளவுக்கு இருக்கோ அதே போல நெகட்டிவான விஷயங்கள் செய்யும் போதும் வீட்டுக்கு செல்லும் பொழுது இந்த மலையை கழட்டி வச்சிட்டு போறது ரொம்ப நல்லது எந்த இடத்துல நெகட்டிவான பேச்சு நடக்குதோ நெகட்டிவான சத்தங்கள் கேட்குதோ அது எல்லாத்தையுமே அதை அட்ராக்ட் பண்ணிட்டு உங்களுக்கே அதை திருப்பி கொடுக்கும் நாம என்ன எதிர்பார்க்கிறோமோ என்ன நினைக்கிறோமோ அது நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ட் ட்ரான்சாக்ஷன் சிறப்பா நடக்க ஒரு முக்கிய காரணியா இருக்கும் பாசிட்டிவா நினைச்சா பாசிட்டிவான விஷயங்களை பார்த்தா பாசிட்டிவா நடக்குங்க அதே போல நெகட்டிவான விஷயங்களை பார்த்தா நெகட்டிவா நினைச்சீங்க அப்படினாக்க அது உங்களுக்கே நடக்கும் அதனால ரொம்ப கவனமா இருக்கணும் அதாவது மத்தவங்க நல்லாவே இருக்க கூட இது விட ஏதாவது பண்ணணும்டா அப்படினு சொல்லிட்டு நீங்க சாபம் விட்டீங்க அப்படினாக்க அது உங்களுக்கே உல்டாவா நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு அதனால உஷாரா இருங்க திரும்பவும் சொல்றேன் கருங்காலி மாலை ஒரு எண்ணம் போல் வாழ்க்கைக்கு மிக சிறந்த காரணி அப்படினு சொல்லலாம் அதற்கடுத்து

ஏற்ற நேரம் சொல்லலாம் வழக்க தொடர்பான முயற்சிகள் உயர் பொறுப்பில் இருக்கிறவங்களை சந்திக்கிறது சொத்துக்கள் தொடர்பான முடிவு திருமணத்துக்கு நாள் குறிக்கிறது பெண் குறைக்கிறது ஆடை மற்றும் அணிகலன்கள் வாங்குறது கல்வி கலைகளை கற்க தொடங்கிறது ஒரு லாங் டிராவல் நெடுவு பயணம் போறது கால்நடைகளை வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சந்திர உரையில செய்யலாம் அது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும் முடிஞ்சவரை

பயிரிடுதல் சேமிப்பு கணக்கு தொடங்குதல் தொழில் தொடங்க பொருள் கொள்முதல் செய்யறது இந்த மாதிரியான காரியங்களை இந்த உரையில நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் செவ்வாய் உரை பாத்தீங்க அப்படின்னாக்கா ரத்தம் மருத்துவம் பூமி நெருப்பு மற்றும் அதிகாரம் போன்றவற்றிற்கு உரியவராக செவ்வாய் பகவான் இருக்கிறாரு இந்த நேரத்துல அதிகமான நல்ல செயல்களை செய்யறத முடிஞ்ச வரைக்கும் தள்ளி போடுறது நல்லது முக்கியமா இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னாக்கா போர் தொடுத்தல் காம்படிஷனுக்கு ரெடியா வருது போர் கருவிகள் செய்தல் வண்டிகளை பழுது பாக்குறது வீடு மனை நிலம் வாங்குறது

செய்யறது போட்டிகளில் பங்கேற்பது தொழில்நுட்பம் சார்ந்த புதிய பொருட்களை வாங்குறது புதுசா ஒரு பேங்க் அக்கௌண்ட் தொடங்குறது இந்த மாதிரியான செயல்களை இந்த உரையில செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது பல மடங்கா பெருகுங்க இன்னும் நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ கேளுங்க எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு நான் ரெடியா இருக்குங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் நம்மளது ஒரு ஆராய்ச்சி நிலையம் ஒரு ஜோதிட கடை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிற விஷயங்கள் உணர்த்தும் நான் வார்த்தைகள் பழிக்கணும் எல்லா விதமான கஷ்டமான விரதமா இருந்தா கூட இஷ்டப்பட்டு நான் செய்வேங்க என்னிடம் ஜாதகம் பார்ப்பவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு பயிற்சிக்கும் யாகங்கள் செய்தோம் இப்ப கூட ராகுக்கேது பயிற்சி சனி பயிற்சி புத்தாண்டு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இலவசமா விதமான யாகங்கள் செஞ்சோம் நேரடியாவே கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி ஐம்பது பேருக்கு மேல கலந்துகிட்டு இருப்பீங்க எல்லாருமே சொன்னது என்னன்னா கல்யாணம் மாதிரி பிரம்மாண்டமா வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் உணவளிச்சு சிறப்பா செஞ்சோம் அப்படின்னு சொன்னீங்க இது என்னுடைய வேண்டுதல்ங்க என்னுடைய மக்கள் நல்லா இருக்கணும் அதுக்காக நான் அந்த யாகத்தை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கிட்ட வேண்டிகிட்டு இருக்கேன் கடவுள் எனக்கு நிறைய நல்லாவே கொடுத்துக்கிட்டு இருக்காரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளுக்கு வெறும் ஜோதிட நிலை விடையம் அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்